சின்னதா ஒரு சேதி. எது கவிதை அப்படிங்கிறதுல எல்லோருக்கும் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். எதுகையும் மோனையும் இயைபும் தொடையும் தொடர்ந்து வர மிக அற்புதமான கருத்துக்களை வாரி இறைக்கிறது கவிதையா, இல்லை ஒரு அழகான ஒரு உணர்வை நமக்குள்ள கடத்திட்டு போகிறது கவிதையா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சமயத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான எண்ணம் இருக்கும். அப்படி எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தில் ஒரு கவிதைனா இப்படி இருக்கணும் அப்படின்னு எனக்குள்ள அந்த அனுபவத்தை கொண்டு வந்தது மறைந்த திரைப்பட பாடலாசிரியரும் மிகச்சிறந்த கவிஞருமான நா. முத்துக்குமார் அவர்கள் குமுதம் இதழில் எழுதி பின்பு தொகுப்பா கவிதை தொகுப்பா வெளிவந்த ஆனா ஆவண்ணா அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் வர்ற ஒரு கவிதையை சொல்லலாம். அதில் உள்ள ஒரு கவிதையோட தலைப்பு ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு. ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு. மழை பெய்யாத நாட்களிலும் மஞ்சள் குடையுடன் வரும் திலகவதி டீச்சர் முன்பொரு நாள் வகுப்பின் முதல் நாளில் எல்லோரையும் நிற்க வைத்து கேள்வி கேட்டார், என்னவாக போறீங்கன்னு. முதல் பெஞ்சை யாருக்கும் விட்டுத்தராத கவிதாவும் வனிதாவும் டாக்டர் என்றார்கள் கோரஸாக. இன்று ரேஷன் கடை கியூ வரிசையில் மண்ணெண்ணெய் வாங்க காத்திருக்கும் கவிதாவையும் தலையில் செருகிய சீப்புடன் குழந்தையை பள்ளிக்கு வழி அனுப்ப வரும் வனிதாவையும் அவ்வப்போது நான் பார்ப்பதுண்டு. எங்கள் அப்பாவோட இரும்பு கடையை பார்த்துக்குவேன் என்று CN ராஜா சொன்னபோது வகுப்பே கொல் என்று சிரித்தது. இன்று அவன் நியூ ஜெர்சியில் உயர் மருத்துவராய் பணியாற்றி கொண்டே நுண் உயிர்களை ஆராய்ந்து கொண்டிருக்கிறான். ஃப்ளைட் ஓட்டுவேன் என்று சொல்லி எங்களையெல்லாம் ஆச்சரியங்களில் தள்ளிய அகஸ்டியன் செல்லபாபு TNPSC தேர்வடைந்து கடைநிலை ஊழியனானான். என்ஜினியராவேன் என்று சொன்ன எல். சுரேஷ்குமார் 10ஆம் வகுப்பில் பாதியில் கோட்டடித்து பட்டுத்தறி நெய்து கொண்டிருக்கிறான். காலம் எல்லோரையும் திசை மாற்றி போட வாத்தியாராவேன் என்று சொன்ன குண்டு சுரேஷ் மாத்திரம் நாங்கள் படித்த அதே பள்ளியில் ஆசிரியராய் பணி செய்து கொண்டிருக்கிறான். பிடிச்ச வேலையை செய்கிற எப்படா இருக்கு மாப்பிள்ள என்றேன். சாக்பீஸ் கரைபடிந்த அவனது கைகளை எனது கைகளோடு சேர்த்து கொண்டு இப்போதெல்லாம் மாணவர்களிடம் என்னவாக போறீங்கன்னு கேட்பதே இல்லை என்றான். இந்த சின்னதாக ஒரு செய்தி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஒரு வேளை பிடிக்கலைன்னா ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சும் பிடிக்காமல் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.